நாகப்பட்டினம் என்கின்ற திருநகரம், அந்த பெருமை என்ன, அதையெல்லாம் இந்த அதிபத்த நாயனாருடைய புராணத்தில் மிகச் சிறப்பாக சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகிறார்கள். முதல் பாடலே நாகப்பட்டின திருநகரம். அது சேக்கிழார் சுவாமிகளுடைய அந்த ஒரு ஒப்பீடு அளவிலே இன்னொரு பாடலில் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதன் அடிப்படையில் நாகப்பட்டினம் கைலாயம் என்கின்ற ஒரு ஒப்பீடு மாதிரி அது தெரிகிறது. ஒரு பாடலுக்கு நினைவு ஒப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. என்ன சொல்கிறார்? சோழ நாட்டில் இந்த நாகப்பட்டினம் ஒரு தலைச்சிறந்த நகரம் என்று சொல்கின்றார். மன்னி நீடிய செங்கதிரவன் வழிமரபின் தொன்மையா முதல் சோழர்தம் திருக்குளத்து உரிமை பொன்னி நாடு எனும் கற்பக பூங்கொடி மலர் போல் நன்மை சான்றது நாகப்பட்டின திருநகரம். நாகப்பட்டினம் என்ன சொல்லுகின்றார். நாகை நாகப்பட்டினம், இன்னைக்கு அந்த பேர் அப்படியே வழங்குகிறது இல்லையா? நாகப்பட்டினம் என்றே சொல்லுகிறார்கள். மன்னி நீடிய செங்கதிரவன், இது சூரியகுல மரபுன்னு பேர். சோழ அரசர்கள் சூரியகுல மரபை சேர்ந்தவர்கள். சூரியனுடைய வம்சாவளியிலேயே வைவஸ்வதன் அப்படின்னு ஒரு முதல் மனு வந்தான். அந்த மனுவனுடைய மகனாக அப்படியே மகன்கள் மகன்கள் மகன் தொடர்ந்து இக்ஷ்வாகு குலம், ரகுவம்சம் அப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள் பாருங்க. ராமர் பிறந்த குலம், அந்த குலத்தில் வந்தவர்கள் தான் அந்த சோழ அரசர்கள் என்பதனால அவர்களை சொல்லும் பொழுது மன்னி நீடிய செங்கதிரவன் வழி மரபுன்னார். மன்னி நீடிய செங்கதிரவன் வழிமரபின் தொன்மையாம் முதல் சோழர்தம் திருக்குளம். அது பழமையில ரொம்ப பழமையானதாகிய சோழர் குலம். திருக்குளத்து உரிமை பொன்னி நாடு. அவர்களுடைய நாடு என்ன நாடு? சோழ நாடு. பொன்னி நதி பாயக்கூடிய நாட்டுக்கு சோழ நாடு என்று பெயர். அதனால பொன்னி நாடு என்றே சொல்லுகின்றார். என்னும் கற்பக பூங்கொடி. இப்போ அந்த சோழ நாட்டை ஒரு கற்பக பூங்கொடி என்று சொல்லுகின்றார் சேக்கிழார் சாமி. பொன்னி நாடு ஒரு கற்பக பூங்கொடி. பொன்னி நாடு எனும் கற்பக பூங்கொடி மலர் போல். அந்த பூங்கொடி மேல ஒரு பூ பூத்திருக்கு, கற்பக பூ பூத்திருக்கு. அது போல நன்மை சான்றது நாகப்பட்டினம் திருநகரம். அப்ப பொன்னி நாடாகிய சோழ நாட்டை ஒரு கற்பக கொடி என்றும், அந்த கொடி மீது பூத்திருக்கக்கூடிய ஒரு கற்பக பூ போல நாகப்பட்டினம் நகரம் இருக்கு என்று சொல்கின்றார். இதே மாதிரியே ஒப்பீடு பெரிய புராணத்தை தொடக்கத்திலே திருமலை சிறப்புல வருகிறது. திருமலை சிறப்புல உலகம் என்னும் ஒளிமணி வள்ளின்னார். எப்படி சோழ நாட்டை ஒரு கற்பக கொடியாக சொல்லுகிறாரோ அதே மாதிரி உலகத்தையே ஒரு கொடியாக சொல்லுகிறார். உலகம் என்னும் ஒளிமணி வள்ளி மேல் நிலவு வெண் மலர் போன்றது அத்திருமலை என்ன.
அந்த வள்ளினா கொடின்னு அர்த்தங்க. ஒளிமணி வள்ளினா ஒளி பொருந்திய வள்ளி, ஒளி பொருந்திய கொடி. அதில் பல இதழ்கள் இருக்கு. அந்த இலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு கஷேத்திரமா இருக்கு. அதில் முத்தாய்ப்பாக உலகத்தில் ரொம்ப வசதியாக எல்லாரும் சென்றடைய முடியாததாகிய ஒரு இடமாக கைலாயம் இருக்கு இல்லையா? அப்படி உலகம் என்னும் ஒளிமணி வள்ளி மேல், அந்த கொடி மேலே பூத்த ஒரு பூ போல கைலாயம் இருக்கிறதுங்க. அப்போ ரொம்ப இருக்கிறதுலே வசதி, ரொம்ப பீக் பாயிண்ட்னு சொல்லுகின்றோம். எவரெஸ்ட் அதுக்கெல்லாம் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது இல்லையா? எவரெஸ்ட்னு இருக்குது, K2ன்னு இருக்குது. இதெல்லாம் உலகத்தில் ரொம்ப உயரமான இடங்கள். அதெல்லாம் அந்த இடங்களை ஒட்டித்தான் நம்முடைய கைலாய மலையும் அமைந்திருக்கு. அதனால இந்த உலகம் என்னும் ஒளிமணி வள்ளி மேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொடி மேலே ஒரு பூவை போல அது இருக்கு என்று சொல்லுகின்றார் நம்முடைய Sekkizhar சுவாமிகள்.
Today's podcast about trying to identify breast doing self-breast examination, picking
அப்படி இங்கேயே பொன்னிநாடு எனும் கற்பக பூங்கொடி மலர் போல் நன்மை சான்றது நாகப்பட்டின திருநகரம் என்று நாகப்பட்டினத்தை சொல்லுகின்றார். அதில் சோழ ராஜாக்கள் ஆட்சி செய்யப்படக்கூடியது. சோழர்களுக்கு ஏற்கனவே சொன்னார், உரிமை திருநகரம் மாதிரி இது கோநகரம். ராஜாக்கள் வந்து இங்கே தங்கியிருப்பாங்க. இப்போ முதலீடுகளை இருப்பது, பெரிய பெரிய வியாபாரிகளை சந்திப்பது, இதெல்லாம் நடக்கணும்னா அந்த நகரத்தில் வந்து தங்கியிருந்தால் தானே முடியும். அதெல்லாம் அரசர்கள் வந்து தங்கியிருப்பது. நம்முடைய பொன்னியின் செல்வனில் கூட நாகப்பட்டினத்தில் தான் அந்த அரச இளவரசன் காப்பாற்றப்பட்டு புத்தக வாரியில் வைத்திருப்பது மாதிரியும், அங்கிருந்து நேராக அப்புறம் யானம் மீது தஞ்சாவூருக்கு செல்வதுமாக காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை இது மூன்றும் ஒரே நேர்கோடு. தஞ்சாவூர்லேருந்து நேராக கிழக்கு ட்ராவல் பண்ணிங்கன்னா 1 மணி நேரத்தில் திருவாரூர் அடையலாம். திருவாரூர்லேருந்து நேராக 1 மணி நேரம் கிழக்கு போனீங்கன்னா நாகை அடையலாம். அப்படி ஒரு நேர்கோடு நகரமாக தஞ்சாவூருக்கு நேராக இருக்கிறது நாகப்பட்டினம்.
பிரின்சிபலாக ஒரே
ஆமாம், பார்க்கலாம். சரி, அந்த நாகப்பட்டின திருநகரம் எப்படி இருக்கிறது? தாமணித்தில கோவைகள் சரிந்திட சரிந்த தேமலர் குழல் மாதர் பந்து ஆடு தெற்றிகள் சூழ் காமர் பொன் சுடர் மாளிகை கருங்கடல் முகந்த மாமுகிற்குளம் மலை என ஏறுவ மருங்கு. நாகப்பட்டினம் எப்படி இருக்குன்னு சொல்லுகின்றார். முதல்ல தாமணித்தில கோவைகள் சரிந்திட சரிந்த தேமலர் குழல் மாதர் பந்து ஆடு தெற்றிகள் சூழ். தெற்றினா முற்றம், வாசல் பகுதிகள் அர்த்தம். பெண்கள் எல்லாம் பந்தாடுகிறார்கள். பந்து விளையாடுவது பெண்களுடைய வழக்கங்கள்ல ஒன்று. பந்தனை விரலியும் எல்லாம் பந்தனை விரலியும் நீயும் என்னடியார் பழங்குடில் தோறும் வந்து எழுந்த அருளிய பரணை என்று பாடுறா பாருங்க. அம்பாள் கையில பந்து வச்சிருக்கிறா. சுவாமி அம்பால பந்து விளையாடிய கஷேத்திரத்துக்கு பேரே பந்தனை நல்லூர்னே பேர். இப்போ பந்தநல்லூர் பந்தநல்லூருங்கிறாங்க பாருங்க. அந்த பந்தநல்லூர் பந்தனை நல்லூர்னு பேர். பந்தனை நல்லூர் நின்றையம் பசுபதியாரே என்று எடுத்தார் ஞானசம்பந்த பெருமானார். அந்த பந்து விளையாடுறாங்க இங்கே பெண்கள் எல்லாம்.
பந்து கொண்டு ஓச்சும் அப்படின்னு சிதம்பரத்தில் தேவாரத்திலே வரும், கற்றாங்கரியம்லே வரும். அப்படி இந்த பெண்கள் பந்து விளையாடும் போது அவங்க அணிந்து கொண்டிருக்கக்கூடிய முத்து மாலைகள் எல்லாம் சரிந்து கீழே விழுகிறதுங்கிறார். தாம நித்தில கோவைகள், நித்திலம்னா முத்து, தாமம்னா மாலை, கோவைன்னா கோர்க்கப்பட்டது. தாம நித்தில கோவைகள் சரிந்திட சரிந்த தேமலர் குழல், அதோட கூட அவங்கள தூக்கி கட்டியிருக்காங்க அந்த விளையாடுறதுக்காக, கொண்டை போட்டுக்கிட்டாங்க விளையாடும் போது, அதெல்லாம் கூட சரிஞ்சு விழுது. வேலை செய்யும்போது பெண்களுக்கு என்ன ஆகும், கொண்டா வந்துக்குது கீழே விழுந்துருது. அதே மாதிரி முத்துமணிகளும் வந்து விழுது, அந்த முடிகளும் வந்து விழுதுங்கிறார். தாமனித்தில கோவைகள் சரிந்திட சரிந்த தேமலர் குழல் மாதர் பந்து ஆடுதல் ஆடு தெற்றிகள் சூழ். அப்படி கிரவுண்ட்ஸ், பிளே கிரவுண்ட்ஸ்லாம் இருக்குன்னு அர்த்தம். பெண்கள் விளையாடக்கூடிய இண்டோர் கேம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஷெட்டில்லாம் இண்டோர் கேம் தானே. ஷட்டில், டேபிள் டென்னிஸு, பல்லாங்குழி, தாயம், செஸ்ஸு, இதெல்லாமே இண்டோர் கேம் தான். அவுட்டோர் கேம்னா தான் இந்த வாலிபால் கூட இண்டோர் கேமில் வந்துடுது சம்டைம்ஸ்.
பாஸ்கெட் பால் சொல்கிறது, கிரிக்கெட்.
ஆமாம், பேஸ்கெட் இண்டோர் கேம் தான். கிரிக்கெட், ஃபுட்பால் இதெல்லாம் உங்களுக்கு அவுட்டோர் கேம் ஆகிடுது. அது மாதிரி இங்கே பெண்கள் விளையாடக்கூடிய தெற்றிகள் சூழ், காமர் பொன்சூடர் மாளிகை, அப்படி அந்த நிறைய அந்த பிளே கிரவுண்ட்ஸ், பெண்கள் விளையாடுவதற்கேற்ப தெற்றிகளை உடையதாகிய காமர். காமர்னா விருப்பம்னு அர்த்தம். என்ன அழகா இருக்கு இந்த வீடுன்னு நினைக்கிறோம்ல, போகும்போதே கண்ணை போட்டு போகிற பாருங்க, அதான் வீடு கட்டியிருப்பான், ரொம்ப நல்லா இருக்கு, நம்மளை தான் ஒரு வீடு கட்டியிருக்கோமே நம்மளே நினைச்சுப்போம் இல்லையா? அது மாதிரி காமர் விருப்பத்தை செய்யக்கூடியதாகி அழகு பொருந்திய மாளிகைகள். சாதாரண மாளிகை இல்லை, பொன் சுடர் மாளிகை, தங்கம் போல மின்னுகின்றதா ஒன்று ஒன்றும் அப்படி தயார் பண்ணியிருக்கான் மாளிகை எல்லாம். சரி, அப்புறம் என்ன இருக்கு? இந்த மாளிகையில் ஒசக்க இருக்கு. அதோட வேற இன்னொன்று என்ன தெரியுது, அந்த மாளிகை மேல மேகங்கள் வந்து ஏறுகின்றதான். எப்படி எங்கிருந்து வருது மேகம்? ரொம்ப அழகா சொன்னார் சேக்கிழார் சுவாமிகள். ஒரு அழகா பெரிய புவியியல் செய்தியை சொல்லிட்டு போறார் அந்த இடத்துல. கருங்கடல் முகந்த மாமுகில் குளம் மலை என ஏறுவ மருங்கு. கருங்கடல் முகந்த, முகந்ததுன்னா என்ன? முண்டுகிறது தண்ணியை, மேகம் முண்டுக்குமா? கடல்லேருந்து தான் மேகம் தண்ணி எடுக்கும், ஆனால் அது குணந்துக்குமா? அதாவது மேகம் எப்படி உண்டாகிறதுன்னா அதிகப்படியான வெப்பம், ட்ரோபிக்கல் ஏரியான்னு நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் வெப்பமண்டல பிரதேசம், பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. நம்மளாம் பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்கிறோம், இந்தியாலாம் பூமத்திய ரேகைக்கு மேலே இருக்குது. இப்போ இந்தோனேஷியா, மலேசியா இந்த மாதிரியான நாடுகள், இந்த பக்கத்தில் ஆப்பிரிக்கா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கு. ஆப்பிரிக்காலாம் பூமத்திய ரேகையை ரெண்டு பக்கத்தில் இருக்குது, மேலே இருக்குது கீழே இருக்குது. ரொம்ப கடுமையான வெப்பம். பூமி இப்படி இருக்கார், சூரியன் எங்கே இருக்கார்.
சூரியனுடைய கதிர்கள் நேராக நடுப்புற இருக்கிற பகுதியில் தான் விழும். இங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கம்மி தான். அதனால் பூமத்திய ரேகையில் பகுதிகளில் ட்ரோபிக்கல்னு சொல்கிறோம், வெப்பமண்டல பகுதி. ஸோ இந்த வெப்பமண்டல பகுதிகளில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான புயல் உண்டாகும், ஹரிகேன்ஸ் உண்டாகும், சூறாவளி. இப்போ கூட ஜமைக்கா நாட்டை தாக்குன்னு தெரியுமா? மிகப்பெரிய சூறாவளி ஒன்று. ஜமைக்கா ஒரு நாடு முழுக்கவே அடங்கிருச்சு, அவ்வளோ பெரிய சூறாவளி. அந்த சூறாவளிக்குள்ள இப்போ நமக்குள்ள நமக்கு சுழற்காற்று வருது. இப்போ கூட ஒரு புயல் உண்டாயிருக்கு, அடுத்து உண்டாக போகுதுன்னு சொல்கிறார்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே டெல்டாக்குள்ள வருமா, இல்லை அந்த பக்கம் சென்னை பக்கம் வருமா, அப்படியே ஆந்திராவுக்கு போயிடுமா, அப்படியே பார்த்துட்டு இருக்கோம்ல. ஒரு நாட்டுடைய ஒரு பகுதிக்கு தான் அந்த புயல் இருக்குது. ஆனால் ஜமைக்காங்கிற நாட்டை ஒரு சூறாவளி அந்த நாடு முழுக்கவே உள்ள மாட்டிக்கிட்டு அவ்வளோ பெரிய சூறாவளி உண்டாச்சு. அப்படிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உண்டாகும் பொழுது அதிக வெப்பத்தினால நீர் என்னாகும், ஆவியாகி மேலே போகும். அந்த ஆவியாகிய நீர்த்து வேலைகள் தான் மேகங்களாக உண்டாகும். இது ஒரு ப்ராசஸ். சில நேரங்களில் சுழற்காற்றுகள் உண்டாகும் பொழுது இந்த மீனவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மீனவர் விஷயத்தை சொல்றதுனாலே அந்த காட்சிக்கு வந்துட்டார் சேகரார் சார். அப்போ ராமேஸ்வரம் மீனவர்கள் ஒரு வீடியோ பகிர்ந்தார்கள், நியூஸில் அப்போ வைரல் ஆகும். அந்த மீனவர்கள் பண்ணாங்கன்னு. அது எப்படின்னா, மேகம் என்ன பண்ணும், பெரிய குழாவை போட்டு தண்ணி எடுக்கிறது மாதிரி இருக்கும் கடல்ல இருந்து.
உறிஞ்சுற மாதிரி, ஸ்ட்ரா உறிஞ்சுற மாதிரி.
ஆமாம், ஸ்ட்ரா உறிஞ்சது மாதிரி இருக்கும். அதுக்கு பேர் வாட்டர் ஸ்பவுட்ஸ்னு அதுக்கு பேர். Water spouts, SPOUT spouts, water ஸ்பவுட்ஸ்னு பேர். மேகங்கள் என்ன பண்ணும், அது மேகம் இழுக்காது, காற்று சுழல்னாலே தண்ணீர் கொஞ்சமாக அந்த இடத்துல சுழல ஆரம்பித்து அப்படியே மேலே போகும். நேற்று காலையில் உட்காந்து அதை படித்து பார்த்தேன். சரி, தண்ணீர் எடுக்குதே, தண்ணீர் மழை தண்ணி உப்பாக தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது, நேரடியாக உறிஞ்சதுன்னா உப்பாக தானே மேலே போகணும். எப்படின்னா அந்த மேகத்திற்கு அந்த உப்பை பிரிச்சுட்டு தண்ணி எடுக்கிற வல்லமை இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லுகிறார்கள். அறிவியலே அதை சொல்லுகிறது. ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இது சொல்லுகிறார் சேகரார் சாமி, வாட்டர் ஸ்போர்ட்ஸ். கருங்கடல் மேகம், கருங்கடல் முகந்தனர், தண்ணீரை முண்டுக்குது, அது அதிகப்படியான தண்ணீரை எடுத்துக்கொள்கிறது. அப்பதான் மழைக்காலத்துக்கு தேவையான மழையை அதால கொடுக்க முடியும். கடவுளுக்கு அப்படி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு. முகந்தனா ஆவியானா என்னைக்கு அது ஆவியாகி மேகமாகி என்னைக்கு வந்து தண்ணி அவ்வளோ கொடுக்கறது இப்போ. அதனால அது அந்த நேரத்துக்கு தேவையான தண்ணீரே அந்த இயற்கை சூழல் அமைக்கிறது. இதை மேகமே ஒரு அறிவுடைய பொருள் போல சொல்கிறார். அதை கருங்கடல் முகந்த மாமுகில் குளம், மாமுகில்னர் பெரிய பெரிய மேகங்கள் எல்லாம். கிமுலஸ் கிமுலோ நிம்பஸ்ன்னு இதுக்கு பேர். கிமுலஸ், சிர்ரஸ், ஸ்டிர்ரஸ், ஸ்ட்ராட்டஸ் அப்படின்லாம் பல மேகங்களுடைய பெயர்கள் இருக்கு. மேகங்கள் பார்த்தீங்கன்னா பல அடுக்குகள்ல இருக்கும். 11,000 அடியில தான் கடைசி மேகம், பெரிய பெரிய மேகங்கள். அப்புறம் 8,000 அடிக்குள்ள, அப்புறம் 6,000 அடிக்குள்ள, அப்புறம் 4,000 அடிக்குள்ள பூமியிலேருந்து. இந்த கீழே இருக்காரு பாருங்க, 4,000 அடிக்குள்ள இருக்கிற மேகங்கள், அவங்க தான் மழை தரவங்க. கிமுலோனிம்பஸ்னு பேர் அந்த மேகத்துக்கு. அதான் மழை தரும் அந்த மேகம். அதிகப்படியான நீர்த்துவளைகளை உள்ளடக்கி வைத்திருக்கும். அப்புறம் கணம் தாங்காம மழையா அது கொட்டும் கீழே.
உங்க வகுப்புல சொன்னீங்க, இமயமலை திரும்பி வந்துடும் சொல்லிடுவாங்க. இந்த வாட்டி செப்டம்பர் மாதம் இமயமலை கடந்து போயிருக்கு சைனா.
ஆமாம் ஆமாம்,
இந்த நியூஸ்ல சொன்னாங்க.
அதான் நமக்கு அந்த பருவகாலம் கொஞ்சம் மாறிடுச்சு. அதனால தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை இப்போ போன வாரம் ஃபுல்லாக ஐப்பசி மழையே இல்லையே நமக்கு. ஐப்பசி அடமழை, கார்த்திகை கடுமழைம்பாங்க.
கார்த்திகை நாளைக்கு கார்த்திகை
ஆமாம், இன்னைக்கு இடமுழுக்கு வயட்டில் திரு சாமி தீர்த்தவாரி ஆகிட்டு இருக்கார்.
இன்னைக்கு இன்னொரு லாஸ்ட். ம்.
அப்போ தான் மழையே வந்திருக்கு. இப்போ தான் இருட்டிட்டு இருக்கு, மாயத்தில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. சன்னியானம் ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க, கொடை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும் அங்கே.
இன்னைக்கு ஐயா துலாக்கட்டம் துலாக்கட்டம் நேற்றுக்கு
இன்னைக்கு துலா, இன்னைக்கு 30, இன்னைக்கு தானே ஐப்பசி 30,
இன்னைக்கே முதல்ல முழுக்க நாளைக்கு
நாளைக்கு முடன் முழுக்கு, கார்த்திகை 1 முடன் முழுக்கு. அதனால கருங்கடல் முகுந்த மாமுகில் குளம் மலையென ஏறுவ மருங்கு. அந்த பக்கங்கள்லாம் அந்த நாகப்பட்டினத்துல அந்த மேகங்கள் வந்து குமியுதுங்கிறார். ஐப்பசி மாசத்துல அப்படிதான் இருக்கும் நாகப்பட்டினம் பக்கம்லாம், டெல்டாலாம் அப்படிதான் இருக்கும். கடலோரத்தில், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக அப்படிம்பாங்க இல்லையா? ஏன்னா கொஞ்சம் ப்ரொஜெக்ஷனாக இருக்கும் கடல் உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டமும் நாகப்பட்டினம் மாவட்டமும் அங்கேயிருந்து பாண்டிச்சேரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வெளியில் போய் வந்து அப்புறம் திரும்பி உள்ள வந்திருக்கும். அதெல்லாம்
இன்னும் சந்தேகம் இல்லை. இப்போ எங்க மழை உருவானாலும், இப்போ அந்தமான் பக்கத்தில் உருவானாலும், தென்னிலங்கையில் உருவானாலும், டெல்டா மாவட்டம் மட்டும் மழை இந்த வருஷம் என்ன மட்டும் அங்கே மட்டும் பெய்யும்.
அப்படி அமைப்பு இருக்குது அதுக்கு. அது காரணம் வந்து வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு காற்று அங்கேருந்து வீசும், உள்ளேருந்து கிழக்கு பக்கத்துலேருந்து வீசும்.
இந்த ரொட்டேஷன்
அதே மாதிரி சுழற்காற்று அந்த சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகியும் கரையை நோக்கி நகரும். காற்று தான் அது காரணம்.
எங்க உருவானாலும் டெல்டா மாவட்டத்தில் மழை வந்துடும்.
காற்று தள்ளு கொண்டு வந்து அதான் அதுக்கு காரணம் வந்து ரீச்சபிளாக இருக்குது, கடல்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக இருக்குது. அது வந்து கரையில் மோதுற இடத்துல அதுக்கு அமைஞ்சிருக்கு. டெல்டானா டெல்டா அதில் டார்கெட் ஆகும். சம்டைம்ஸ் கீழேயும் போய்டும், சம்டைம்ஸ் மேலேயும் போயிடும்.
இந்த பக்கம் உருவானாலும் சரி, இந்த பக்கம் உருவானாலும் சரி, டெல்டா மாவட்டம் மழை.
அதுக்கு மழை வந்துடும். அதான் நாங்கள் கடலுக்குள்ளே இருக்கோங்கிறதுனால அப்படி எங்களுக்கு வச்சிருக்கார் சாமி. அதனால தான் நீர் நாடுன்னே பேர். அது நிறைய தண்ணீர் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். சேக்கிழார் தான் நீர் நாடும்பார் அதை, சோழ நாட்டை. அது மாதிரி இங்கே மாமுகில் குளம் என மலையென ஏறுவம் அருங்கு என்று சொல்லி அந்த நாகப்பட்டினத்தில் இப்படி மழை மேகங்கள் இருக்கிறது நிறைய என்று சொல்லுகின்றார். விளங்குதா? இப்போ அடுத்தது என்னென்ன சப்தங்கள் அந்த ஊரில் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். பெருமையில் செறி பேர் ஒளி பிறங்களின் நிறைந்து திருமகட்கு வாழ் சேர்விடம் ஆதலில் யாவும் தருதலின் கடல் தன்னினும் பெரிது என திரைபோல் கரி பரி தொகை மணிதுகில் சொறிவதாம் களத்தாகால். என்ன இருக்கு பாட்டுல?
திசை போல்
இல்ல, கைலாசம் தான் தெரியுதா இருக்கு, மற்ற பக்கத்துல திசை இருக்கு.
எந்த இடத்துல?
திசை திரை போட்டு.
சரி, திரைதான் சரி. பெருமையில் செறிபேர் ஒளி பிறங்களின் நிறந்து. ஒரு நாடு ஒரு ஊர் இருக்குன்னா அது பெரிய நகரம். நாகப்பட்டினம் மாதிரி துறைமுக நகரம்னா எத்தனையோ ஒளிகள் கேட்டுக்கொண்டிருக்கும். விழவரா வீதிகள் விழவினார்க்கும்னாரு. அது மாதிரி சார் நிறைய சத்தங்கள், எத்தனையோ கொண்டாட்டங்கள் இருக்கும். திருவிழா நடந்துட்டு இருக்கும். ஒரு பக்கம் கட்சி மீட்டிங் நடக்கும், ஒரு பக்கம் வண்டி வாகனங்கள் போயிட்டு இருக்கும், ஒரு பக்கம் ஏதாவது நல்லது கெட்டது நடந்து கொண்டு தான் இருக்கும் நகரங்கள்னா. அப்படி நகரத்துடைய பெருமை. அதனால பெருமை செறிபேர் ஒளி. பிறங்கள்னா அதிகமான அர்த்தம். மலைக்கு பரங்கள்னு அர்த்தம் இருக்கு. அப்படி குவிஞ்சிருக்கு ஒளி. பிறங்களின் நிறைந்து திருமகட்கு வாழ்விடம் வாழ் சேர்விடம் ஆதலில். அதோடு கூட லக்ஷ்மியே இந்த ஊர்ல தான் வந்து இருக்கிறாளாம். லக்ஷ்மி எங்க இருக்கா? அது ஸ்ரீ நிவாசன். ஸ்ரீநிவாசம்னு அதுக்கு பேர். நிவாசம்னா தங்குறது, ஸ்ரீநிவாசம்னா லக்ஷ்மி இருக்கிறா. அதனாலதான் ஸ்ரீனிவாசம் பெருமாள்னு பேர் இருக்கு. மார்பிளே இருக்கிறார் அப்படின்னு வச்சிருக்காரு அர்த்தம். அப்ப இங்க என்னவா இருக்கு? திருமகட்கு வாழ் சேர்விடம்னார். அம்பா லக்ஷ்மி வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கா. இந்த நகரம் தான் நான் தங்குறதுக்கு வாட்டமா இருக்கு, அவ்வளவு செல்வம் செழிப்பா இருக்கு. இப்போ லக்ஷ்மி இருக்கிறதுனால, லக்ஷ்மி வாசத்தினால இந்த நகரம் சிறப்பா இல்ல. இந்த நகரம் சிறப்பா இருக்கிறதுனால லக்ஷ்மி வந்து உட்காந்துருக்காங்கிறார். உருவகம் இந்த மாதிரி நாகப்பட்டினம் அப்படி இருக்கு. நாணயக்கார தெருனே ஒரு தெருவே உண்டாங்க. காசு கடை வீதி, நாணயக்கார தெரு, அழகான ஊர் அது. யாவும் தருதலில் கடல் தண்ணினும் பெரியதென திரை போல். அப்படி லக்ஷ்மி வந்து உட்காந்துக்கிட்டு இந்த ஊருக்கு தேவையான வளத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறதுனால, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, எல்லா லட்சுமி அங்கே இருக்கிறதுனால, தனலட்சுமி இங்கே நிறையா இருக்கு, ராஜலட்சுமி, வசந்தலட்சுமி, இங்கே ஏகப்பட்ட லட்சுமி இருக்கு பாருங்க. எல்லாம் லட்சுமி தான், அஷ்டலட்சுமிங்கிறாங்க இல்லையா? தான் வீரம், விஜயம், சந்தான லட்சுமி, தனலட்சுமி, தாண்டலட்சுமி அப்படின்னா கஜலட்சுமி, தைரியலட்சுமி. பார்த்தீங்களா எத்தனை லட்சுமி பாருங்க.
சந்தானலட்சுமி.
இப்போ கஜலட்சுமி இருக்கு இங்கே பாருங்க. இப்படி லட்சுமி வந்து நிறைய இந்த ஊர்ல உட்கார்ந்து இருக்கிறதுனால யாவும் தருதலில் லட்சுமி எல்லாத்தையும் கொடுக்கறதுனால கடல் தண்ணினும் பெரிது என திரை போல். இந்த ஊர்ல யானை கூட்டம் பெருசா கடல் பெருசான்னு கேட்டால் யானை கூட்டம் தான் பெருசுங்கிறாங்க எல்லாரும். அப்படி கஜலட்சுமி வந்து உட்கார்ந்துருக்கு விளங்குதுங்களா? அப்படி தாண்டி லட்சுமி, தைரியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, எல்லா லட்சுமியும் இருக்கு அங்க சொல்லுகின்றார். அப்படி கடல் தண்ணினும் பெரிது என திரை போல். திரைனா அலை அலை அலையா இருக்கான் யானை கூட்டம். கரி பரி தொகை மணி துகில் சொறிவதாம் களத்தால் என்று சொல்லுகின்றார். அப்படியாக அந்த நாகப்பட்டினம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. கடல் போல அந்த கரினா யானை, பரினா குதிரை, மணி துகில் சொறிவது, மணிங்கிறது அணிகலன், துகிலுங்கிறது துணி. இது எல்லாத்தையுமே போய் கேட்டார் சுந்தர சாமி. சாமிகிட்ட போய் 10 ஒரு புக்கு இறந்துண்டு பலபதிகம் பாடி செத்தார்த மலுமறை எலும்பணிந்து சேவேறி திருவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு கால் இறங்கீர்னார் சாமி பத்து. என்ன இப்படி இருக்க வாழ்விப்பண் என ஆண்டீர் சாமியை போய் பார்த்து. அன்னைக்கு நான் பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு பேசாமல் போயிட்டு இருப்பேன். புத்தூர் சடங்கவி சிவாச்சாரியர் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி நான் பாட்டு இருந்திருப்பேன். என்ன வந்து என்னமோ பாட்டு பாடுன்னு அழைச்சி முன்னாடியே உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குது, வந்து நான் எனக்கு பாட்டு பாடுன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து எனக்கு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறார் சாமியை பார்த்து. வாழ்விப்பன் என ஆண்டீர் வழியடியேன் உனக்கு ஆற்றவே திருவுடையீர் நல்கூர்ந்தீர் அல்லீர்னார் சாமி பார்த்து. நிறைய காசு பணம் வச்சிருக்கான ஒரு ரூபா எடுக்க மாட்டேற வெளில சாமி பார்த்து சொல்றாருங்க சுந்தர சாமி. ஆற்றவே திருவுடையீர் நல்கூர்ந்தீர் அல்லீர், நல்லா செஞ்சது இல்லை. அதனால அடியாரூர் புகப்ப இந்த ஊர்ல வச்சா கண்டுபிடிச்சிருவாங்க, திருவாரூர் கொண்டு வச்சிருக்காரு எல்லாத்தையும். திருவாரூர்லாம் செல்வம் இருக்கு அப்படி. திருவாரூர் நிகழ் செல்வம் உரைத்தார்னார் இது சேக்கிழார் சாமி. அடியாரூர் புகப்பெய்து அருணிதியம் அதனில் தோற்றமிகு முக்கூட்டில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் அப்படின்னு பாடினார். ஏன்னா நிறைய கேட்கிறார். கஸ்தூரி கமல் சாந்தம் படித்தருள வேண்டும் கடல் நாகை காரோணமே இருந்தீரே அப்படின்னு கேட்டுக்கிறார். அப்புறம் காற்றணைய கடும் பரிமாவேன் ஒன்று ஏறுவது வேண்டும் அதையும் கேட்டார். அதில் விட்டாரா? போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் கேட்டார். காம்பு காம்பு அந்த வஸ்திரங்கள்னா பட்டாடைகள் வேணும்னு கேட்கிறார். அப்புறம் சாப்பாடு கேட்டார், அது வேணும்ல. கரிவிரவு நெய்ச்சோறுன்னார். அதை கரிவிரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரன்னு கேட்கிறார். முத்தாரம் இலங்கி மணி அவை போன தந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அணிஞ்சுக்கிறதுக்கு கேட்கிறார். இது எல்லாத்தையும் கேட்கிறார் சாமிகிட்ட. ஒரு காற்றணைய கடும் பரிமா வேண்டும்னார். நல்ல வண்டி வேணும் போறதுக்கு. எல்லாம் அவர்கிட்ட தான் கேட்கணும். நம்ம கொடுக்குறவர் யாரு? சாமி தானே. அதெல்லாம் ஏதாவது வேணும்னா அவர்கிட்ட கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பெட்ரோல் மட்டும் நம்ம போட்டுக்கணும். வண்டி தான் வாங்கி கொடுத்துட்டே அவர் பெட்ரோல், அதனால பிரச்சனை இருந்ததுன்னா நம்ம தான் போட்டுக்கணும். நம்ம சாமி என்னெல்லாம் கேட்குறோமோ எல்லாம் கொடுத்துருவார். ஆனால் அதனால பிரச்சனைகளும் வரும், அதையும் நம்ம சமாளிச்சுக்கணும். அதான் இல்லையா?
பெட்ரோல் போட்டே காலம் போடும்.
அதனால குதிரை தான் வாங்கி கொடுக்க முடியும், குதிரைக்கு கொள்ளு வாங்கி கொடுக்க முடியுமா? அது மாதிரி இல்லை. நம்ம ஏதாவது சாமிகிட்ட கேட்டோம்னா சாமி கொடுப்பார். ஆனால் அது சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை நாம தான் பார்த்து கொள்ள வேண்டும். அது சேர்த்து தான் கொடுப்பார் அவர், ஒன்றும் தனியாக கொடுத்துட மாட்டார். அதனால
எதுவும் இலவசம் இல்லை.
அப்படி அற்புதமான நகரம். அதான் எல்லாமே இருக்குங்கிறார். கரி பரித்தொகை மணி துகில், துகில்லாம் துணி அணிந்து கொள்வதற்கு நிறைய வந்து இறங்கியிருக்கும்ல வெளிநாட்டு துணிகள்லாம் வந்து என்னென்ன நாடுகள்ல இருந்து வந்ததுங்கிறத அடுத்த பாட்டில் சொல்றார். என்னென்ன நாட்டு மக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லுகிறார்.